رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இஸ்ராயலின் வழித்தோன்றல்களுக்கு கடமையாக்கப்பட்ட வணக்கங்கள் என குர்ஆன் குறிப்பிடுபவை எவைகளை? இதுக்கான ஆன்சர் தொழுகை மற்றும் ஜகாத். நமக்கு வரும் ஒவ்வொரு கஷ்டங்களும் துன்பமும் வறுமையும் நோயும் இரண்டு காரணங்களால் அல்லாஹ் நமக்கு தருகின்றான். ஒன்று, தன் அடியார்களை சோதிப்பதற்காக இப்படிப்பட்ட பிரச்சனைகளை அல்லாஹ் தருகின்றான். மற்றொன்று, நாம் செய்யும் தவறுக்காக சோதனைகளை தருவான். ஏதோ ஒரு தவறை செய்துவிட்டால் அதில் நிலைத்து நிற்காமல் தான் செய்தது தவறு என உணர்ந்து தௌபா செய்துவிட்டால் அல்லாஹ்வின் மன்னிப்பு கிடைக்கும். எதிர்பாராத சோதனைகள் நமக்கு ஏற்படாது. தவறை செய்துவிட்டு அதிலிருந்து விடுபடாமல் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே வந்து தௌபாவையும் செய்யாமல் இருக்கும்போது தான் அல்லாஹ்வின் தண்டனை இறங்குகிறது. எந்த ஒரு மனிதனும் நிச்சயம் தவறுகள் செய்யாமல் இருக்க முடியாது. நம்மை அறிந்தோ அறியாமலோ நிறைய தவறுகள் செய்வோம். சில தவறுகள் நமக்கே தெரியாது, நம்மை அறியாமல் செய்திருப்போம். அதனால் தினமும் தௌபா செய்யும் வழக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். இது ரஜப் மாதம். கண்ணியமிக்க இந்த மாதத்தில் பாவம் செய்வது தடுக்கப்பட்டுள்ளது. மற்ற நாட்களில் செய்யும் பாவங்களில் கிடைக்கப்பெறும் தண்டனையை விட இந்த மாதத்தில் பாவம் செய்தால் இன்னும் அதிக தண்டனை கிடைக்கும். அதனால் இந்த மாதத்தில் இன்னும் அதிகமாக தௌபா செய்பவர்களாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இன்றும் ஒரு தௌபா துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். நாம் அறியாமல் செய்த தவறுகளுக்காகவும் மன்னிப்பு கேட்கக்கூடிய துவா இது. குர்ஆனில் உள்ள துவா இது. இந்த மாதத்தில் இந்த துவாவை நாம் அதிகமாக ஓதுவதன் மூலம் ஒரு தவறும் செய்யாதவர்களாக, நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக இந்த மாதத்தை நாம் கடந்து விடுவோம் இன்ஷா அல்லாஹ். முதல்ல துவா சொல்லிட்டு எப்போ எத்தனை முறை ஓதணும்னு சொல்கிறேன். ரப்பனா லா துவாஹிஸ்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா. ரப்பனா லா துவாஹிஸ்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா. இதோட மீனிங் என்னென்னா, எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து போயிருப்பினும் அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினும் எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. இந்த மாதம் முழுக்க இந்த துவாவை உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு அதிகமாக ஓதுங்க. ஒவ்வொரு வியாழன் மற்றும் வெள்ளி இந்த இரு நாட்களில் சற்று கூடுதலாக ஒவ்வொரு வேளை தொழுது இந்த துவாவை குறைந்தது ஒரு 3 முறையாவது ஓதி துவா செய்யுங்க. இதன் மூலம் அல்லாஹ்வின் மன்னிப்பும் அவனது அருளும் கிடைக்கும். அவனின் தண்டனையிலிருந்து நாம் தப்பிக்கலாம். இந்த மாதத்தை கண்ணியப்படுத்திய ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கும். அது நம் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும்.
கடன், துன்பம், நோய், வறுமை என எல்லா முசீபத்களும் நீங்கி செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பரக்கத்தான வீடு என அனைத்தும் நமக்கு கிடைக்கப்பெறும் இன்ஷா அல்லாஹ். நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த சிறு பெரு தவறுகளை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மன்னித்து நமக்கு ஏற்பட்ட அனைத்து சோதனைகளையும் நீக்குவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். பிஸ்மில்லாஹ் கூறி ஆரம்பம் செய்யப்படாத சூரா எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.